இருந்தாலும் இந்த வருஷம் இன்னும் மேலும் சிறப்பு. என்னன்னு கேட்டா மகா கணபதியோட அவதாரங்கள் 16. நம்மளுக்கு எல்லாம் எல்லா செல்வம் வளங்களையும் கொடுக்கக்கூடியது செல்வங்கள் 16. அது மாதிரி இந்த வருஷம் 16வது வருஷம் சோடசம் என்று சொல்லக்கூடிய 16வது ஆண்டான சிறப்பு இந்த வரலட்சுமி விரத மகாலட்சுமி பூஜையும் விநாயகர் வழிபாடுடன் நமது நகரில் அனைத்து சுமங்கலி தாய்மார்களின் சார்பாக இப்பொழுது நமது பெரிய விநாயகரிடம் இடம் அணிகை என்று சொல்லக்கூடிய உத்தரவானது பெற்றுக்கொண்டு இப்பொழுது பூஜையானது துவங்க பெற உள்ளது. அனைவரும் பூஜை முடியும் வரை மிக அமைதியை காத்து வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் கேட்டு அருள் பெற்று ஸ்ரீ பெரிய விநாயகர் திருவருள் பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த ஒரு பூஜைங்கிறது டெய்லியும் நாம பண்ண போறதில்லை. வருஷத்துல ஒரு நாள் அப்படின்னா ரொம்ப விசேஷமான சாதுர்மாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி மாசத்துல வரக்கூடிய வரலட்சுமி விரதத்துல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அம்பாள் பரிபூர்ணமான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. இந்த வருஷம் நம்ம சொன்ன மாதிரியே 16வது வருஷம். ரெண்டாவது இந்த வருஷம் மேலும் சிறப்பு. சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை அவங்க அவங்க வீட்டு குல தெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அந்த சுக்கிரவாரத்துல மேலும் சிறப்பு அப்படின்னா சிவனோட அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிற மாதிரி இன்னைக்கு தினம் பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினம். இதுக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா வரலட்சுமி விரதம் என்று சொல்லக்கூடிய அம்பாளோட அனுகிரகம் பெறக்கூடிய நாள். நட்சத்திரம் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா திருவோண நட்சத்திரம், சிரவணம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருக்கும் தெரியும். மகாவிஷ்ணுவோட நட்சத்திரம் தான் இந்த திருவோண நட்சத்திரம். அந்த மாதிரி எல்லா சுவாமியோட அனுகிரகமும் இன்றைக்கு நம்மளுக்கு பரிபூர்ணமா வந்து கிடைச்சிருக்கு. இதே ஒரு பெரிய பாக்கியம். அதனால இந்த பூஜை முடியும் வரை அனைவரும் அவர்கள் மனசில் இருக்கக்கூடிய காரண காரியங்கள் குறையெல்லாம் நிறைவாகணும் அப்படின்னு பரிபூர்ணமா மனச புத்தியை சஞ்சலம் இல்லாம பூஜையில முழு கவனம் செலுத்தி நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜையாகட்டும், நம்மளுக்காகட்டும், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்காகட்டும், நம்ம சந்ததிகளுக்காகட்டும், அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் பரிபூர்ணமா கொடுக்கணும்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப மேலும் சிறப்பு. ஏன்னா இப்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் தனியா பூஜை பண்றாங்க அப்படின்னா அதுல பலன் வந்து சேருமா அப்படின்னா கண்டிப்பா 100ல ஒரு 90% தான். அந்த 100% எப்ப வந்து சேருது அப்படின்னா இந்த மாதிரி கூட்டு வழிபாடுன்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டு பிரார்த்தனை மூலியமா தான். அதனால இந்த கூட்டு பிரார்த்தனையானது இப்பொழுது விநாயகரிடம்.